ஜேம்ஸ், இது உண்மையிலே டேஞ்சர் பிளேஸ் தான். கடைசியா கேக்குறோம், உனக்கு கீழே போக பயமா இருந்தா சொல்லிரு.
இல்லை சார், எனக்கு பயமா இல்லை. ஜேம்ஸ் சொன்ன எல்லா இன்ஸ்ட்ரக்ஷனும் ஞாபகம் இருக்குல்ல? கரெக்டாக போயிடுவாள்ல? Yes sir.
Walkie talkie கொண்டு போறாரா?
ஆமாம், கொண்டு போகிறோம்.
தம்பி, கீழே ஆக்சிஜன் லெவல்லாம் ரொம்ப கம்மியா இருக்கும், பார்த்து போன.
Okay sir.
James, சின்ன பையனை பார்த்ததும் எங்களுக்கு கேமரால போட்டோ எடுத்து உடனே அனுப்பி விட்டுடு. முக்கியமா அவன் எந்த டைரக்ஷன்ல இருக்கான்னு கரெக்டா பார்த்து சொல்லு.
நீங்கள் குமார் பையனை பார்த்ததும் உங்கள் கையில் இருக்க தண்ணி பாட்டில் எல்லாம் ஃபஸ்ட்டே கொடுத்துருங்க. அப்புறம் அவனை தைரியப்படுத்தி பேசுங்க, ஏன்னா அவன் ரொம்ப பயப்படுவானா. ஓகே மேடம், நான் பார்த்துக்கிறேன்.
ஜேம்ஸ், உன்னோட டைம் ஸ்டார்ட் ஆகிட்டு நீ போகலாம். காணாம போன சின்ன பையனோட பேரண்ட்ஸ் எங்க இருக்காங்க?
முன்னாடி இருக்காங்க.
சரி சரி, அங்கேயே இருக்கட்டும்.
சார், இதுக்கு மேலேயே சின்ன பையனை கண்டுபிடிக்க முடியலன்னா
அவ்வளோதான், எல்லாம் முடிஞ்சு. ஏன்னா இந்த ப்ராசஸ்லுமே அவனை கண்டுபிடிக்க முடியலன்னா இதுக்கு மேலே வேற எதுவும் இல்லை.
இதே மாதிரி நிறைய நடந்திருக்கும்ல?
ஆமாம், நடந்திருக்கு. அதுலேயும் கொஞ்சம் பேரை தான் காப்பாற்றிருக்கோம். இப்படி குகைக்குள்ளே விழுந்ததுன்னா ரொம்ப கஷ்டம்தான். நம்ம ட்ரை பண்ணலாம்.
Okay sir.
நம்ம ஜேம்ஸை கூப்பிடுமா? அவர் போய் ஒரு நிமிஷம் ஆயிட்டு. இல்லை மேடம், ஜேம்ஸே கூப்பிடுவான். இதுக்கு அடியில் ரொம்ப கல்லும் பாறையுமா கிடக்கும். ஃபர்ஸ்ட் அவன் தெளிவாக போய் அந்த இடத்த சேரட்டும், அதுக்கப்புறம் அவனே நம்மளை கூப்பிடுவான். ஆ okay sir.
ஐயோ, சீக்கிரம் போய் எல்லாத்தையும் இன்ஃபார்ம் பண்ணணுமே. எதுக்கு இவ்ளோ டிராபிக்கா இருக்கு? சார், இதான் அந்த பள்ளத்தோட டாக்குமெண்ட். இந்த பள்ளம் கீழே ரொம்ப கல்லும் பாறையுமா இருக்குமா, ஆழம் ரொம்ப ஆழமா இருக்குமா. இப்போ கீழே யாரும் போயிருக்காங்களா? ஏனிலாம் இருக்கு. ஆமா, கீழே ஒருத்தங்க போயிருக்காங்க. ஏன் இவ்வளவு லேட்டா சொல்றீங்க? ஃபர்ஸ்டே சொல்லிருக்கலாம்ல. ஐயோ, நான் எவ்வளவு ஸ்பீடா வந்தேன் தெரியுமா? ரொம்ப டிராபிக் சார்.
சார், நம்ம இப்போ என்ன பண்ணுறது? ஜேம்ஸை மேலே கூப்பிடுவோமா? அதெல்லாம் வேண்டாம். ஜேம்ஸ் இப்போ எந்த ப்ராப்ளமும் இல்லை, அதனால தான் கயிறு அவன் இழுக்கல. அப்படியே அவனுக்கு அங்கே ஏதோ பிரச்சனை இருந்துச்சுன்னா கயிறை பிடிச்சி இழுப்பான். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். முக்கியமாக இப்போ ஜேம்ஸ் மட்டும் ரிட்டர்ன் வந்துட்டான் எல்லாம் முடிஞ்சு, அவ்வளோதான். நம்ம அதுக்கப்புறம் இங்கே இருந்து கிளம்பிட வேண்டியதுதான். ஏன்னா இது ஒரு பெரிய பள்ளம். ஜேம்ஸ்க்கும் எதுவும் ஆகக்கூடாது, அந்த சின்ன பையனுக்கும் எதுவும் ஆகக்கூடாது. நம்மளால முடிஞ்சது வரைக்கும் நம்ம போராடி காப்பாற்றலாம். Sorry sir. நேர்களே, தற்போது ஒரு அண்மை செய்தி. சிறுவனை காப்பாற்றுவதற்காக தீயணைப்பு வீரர் ஜேம்ஸ் என்பவர் இப்பொழுது அந்த குகைக்குள் சென்றிருக்கிறார். சிறுவனிடம் எந்த பதிலும் வரவில்லை என்பதால் நேரடியாக அவரே குகைக்குள் சென்றிருக்கிறார். நாம் தொடர்ந்து பார்ப்போம். இப்பொழுது நம் அரங்கில் சிறுவனின் பக்கத்து வீட்டுக்காரர் மற்றும் அவரது நெருங்கிய உறவினரான தென்னமுடி தாத்தா என்பவர் வந்திருக்கிறார். வணக்கம் சார். இந்த நிகழ்வு எல்லாருக்கும் மிகுந்த வருத்தம் அளிக்கிறது.
சிறுவன் உங்களிடம் பேசுவானா? அவனது குணநலங்களை பற்றி சொல்லுங்க.
என்ன குணநலமா? அவன் சின்ன பையன், சின்ன பிள்ளை மாதிரி தான் இருப்பான். ஆனா நல்லா உதவி பண்ணுவான். எனக்கு கடைக்கு போகணும்னா ஃபர்ஸ்டே வந்து நிப்பான். இதெல்லாம் நடக்கிறதுக்கு முன்னாடி டூருக்கு கிளம்பிட்டு இருந்தான்ல, அப்போ நான் கேட்டதுக்கு எனக்கு நிறைய சாக்லேட்லாம் வாங்கிட்டு வரேன்னு சொன்னான்.
சரி சார், இப்போ சிறுவனின் பெற்றோர்கள் வீட்டிற்கு வந்தாங்களா? இப்போ அவங்கெல்லாம் எங்க இருக்காங்க?
அவங்க எல்லாரும் இன்னும் அந்த ஏரியால தான் இருக்காங்க, வீட்டுக்கெல்லாம் போகல. வீடு பூட்டி தான் கிடக்கு. சீக்கிரம் குமாரை கண்டுபிடிச்சு தர சொல்லுங்க. குமார் ரொம்ப நல்ல பையன், ஊர்ல எல்லாருக்கும் அவனை தெரியும்.
குமார் ரொம்ப சுட்டித்தனமா இருப்பானா?
இல்ல இல்ல, சேட்டே பண்ண மாட்டான், அமைதியா இருப்பான், நல்லா படிப்பான், ரொம்ப தங்கமான பையன். என் மேலெல்லாம் ரொம்ப பாசமா இருப்பான். குமாருக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் உண்டு. அதுல மௌலி சசின்னு பிள்ளைலாம் உண்டு. மௌலி பிள்ளை ரொம்ப சேட்டை பண்ணும். ஆனா குமார் அப்படி கிடையவே கிடையாது, அமைதியா இருப்பான். நல்ல பையன். இதே மாதிரி யாருக்கும் நடக்கவே கூடாது. சீக்கிரம் அவனை கண்டுபிடிச்சு தந்துடணும்.
ஆமா சார், எங்க எல்லாரோட ஆசையும் அதுதான், குமாரை சீக்கிரம் கண்டுபிடிச்சிடணும்னு. இப்போ கடைசியாக அவனை தேடுதல் வேட்டையில தீயணைப்பு வீரர் ஜேம்ஸ் என்கிறவர் அந்த பள்ளத்துக்குள்ள சென்றிருக்கிறாங்க. அதை பத்தி உங்களுக்கு தெரியுமா?
பெரிய ஆளா
ஆமா, அந்த ஸ்கிரீன்ல தெரியுதுல அவர்தான்.
அவரா? நான் கேள்விப்பட்டிருக்கேன், அந்த பள்ளம் ரொம்ப குட்டி குட்டியா இருக்கும்னு. பெரிய ஆட்கள்லாம் உள்ள போகிறவே முடியாது. எப்படி அவனை காப்பாத்துவாங்க?
அப்படியா? ஆனா தீயணைப்பு வீரர் ஜேம்ஸ் போய் அரை மணி நேரம் ஆகிட்டு, அப்போ அவங்க இன்னும் எந்த பிரச்சனையும் இல்லாம தான் சென்று கொண்டிருக்கிறாங்க. அதனால அதை பத்தி எந்த பிரச்சனையும் வராது சார்.
ஓ சரிம்மா.
எங்கள் அரங்கிற்கு வந்து நீங்கள் தகவல் பகிர்ந்ததற்காக ரொம்ப நன்றி சார். மேலும் ஒரு அண்மை செய்தி, பள்ளத்திற்குள் சென்ற ஜேம்ஸ் என்பவர் பள்ளத்திலிருந்து பேசிக் கொண்டிருப்பதாக தகவல் வெளியாகி உள்ளது. ஜேம்ஸ், ஜேம்ஸ், நாங்க கூப்பிடுறது கேக்குதா?
ஆமா சார், நல்லா கேக்குது.
அங்க எதுவும் பிரச்சனை இல்லல்ல?
இல்ல சார், பிரச்சனை எதுவுமே இல்ல. ஆக்சிஜன் லெவல்லாம் கரெக்டா இருக்கு.
சரி சரி, நீங்க எவ்வளவு டிஸ்டன்ஸ்ல இருக்கீங்க?
ஆ, கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டர் தள்ளி இருக்கிறேன். இன்னும் சின்ன பையனோட சத்தம் எதுவும் கேட்கல. அப்போ அவன் இன்னும் தூரமா இருக்கான்னு நினைக்கிறேன். இங்க ரொம்ப பெரிய பாறை பாறையா இருக்கு.
மெதுவா பார்த்து போங்க. நீங்க போற இடம்லாம் ஏதாவது ரெட் கலர்ல மார்க் பண்ணிட்டு போங்க, இல்லைன்னா ரிட்டர்ன் வரும்போது மறந்து போயிரும். எல்லாம் ஒரே இடம் மாதிரி தான் இருக்கும்.
ஆமா சார், அதே மாதிரி தான் பண்ணிட்டு வரேன் சார். நான் இன்னும் கொஞ்சம் நடந்து போய் பார்க்க போறேன்
சார், அவரே ஒரு கிலோமீட்டர் தள்ளி போயிருக்காரு, இன்னும் பையன் கிடைக்கல. இதுக்கு மேல போனா ஆக்சிஜன் கிடைக்காது. அப்போ பையன் எங்க சார் இருப்பான்?
இருங்க இருங்க, பொறுமையா நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஜேம்ஸ் கேக்குதா?
சார். மெதுவா.
என்னாச்சு ஜேம்ஸ், எதுவும் பிரச்சனையா?
ஐயோ சார், அமைதியா இருங்க. குமார் சார்.
சிறுவனின் சத்தத்தை கேட்டுள்ளதாக தகவல் வெளியாகி உள்ளது. அவர் இப்பொழுது தொடர்ந்து சிறுவன் இருக்கும் திசையை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறார். இன்னும் சற்று நேரத்தில் சிறுவன் இருக்கும் இடத்தை அடைவார் என்று நாம் நம்புறோம். ஜேம்ஸ், சிறுவன் பக்கத்துல தான் இருக்கிறானா?
சார், சின்ன பையனோட சத்தம் இங்க இருந்து தான் கேக்கு. ஆனா எனக்கு அ, சரியா எந்த திசைன்னு தெரியல. இங்க நிறைய இதே மாதிரி பாறைலாம் இருக்கு.
வேற டைரக்ஷனுக்கு போயிடாதுங்க, அப்புறம் நீங்க ரிட்டர்ன் வர்றது கஷ்டம். ஜேம்ஸ், குமார்னு இன்னொருக்கா கூப்பிட்டு அவன் எங்க இருக்கான்னு சொல்லி அவன் பக்கத்துல எதுவும் பாறை வித்தியாசமா இருந்தா சொல்ல சொல்லுங்க. அதை வச்சு நீங்க அந்த இடத்துக்கு போயிடலாம்.
Okay sir. Kumar, என்ன சத்தமே இல்ல? குமார், பயப்படாத, உன்னை காப்பாத்த தான் வந்திருக்கோம். நீ இப்ப எங்க இருக்கா? அங்கிள் சொல்றது கேக்குதா? குமார் எங்கம்மா இருக்கா? சார், குமார்னு கூப்பிட்டா பேசுறான். ஆனா டைரக்ஷன் எதுவும் கேட்டா சொல்ல மாட்டேங்கிறான். அவனுக்கு சொல்ல வார்த்தை வரலையா, இல்லைன்னா அந்த இடம் பத்தி தெரியலையான்னு எனக்கு டவுட்டா இருக்கு.
அவன்கிட்ட தொடர்ந்து பேச்சு கொடுத்துட்டே இருங்க, அவன் சீக்கிரம் டயர்டாக கூடாது.
குமார், உன்னை காப்பாத்த தான் வந்திருக்கோம். அம்மா அப்பா எல்லாம் மேல இருக்காங்க. சார், பையனோட அம்மா இருந்தா கொஞ்சம் பேச சொல்லுங்களா. அவன் அம்மான்னு கூப்பிடுறான்.
கான்ஸ்டபிள், குமாரோட அம்மாவை கூட்டிட்டு வாங்க.
Yes sir.
இப்போ அம்மா வந்துட்டு இருக்காங்க. நம்ம சேர்ந்து வெளியே போயிடலாம்னா, நீ பயப்படாத.
குமார், பயப்படாதம்மா, அம்மாலாம் மேலதான் இருக்கேன். அண்ணா, ஒரு அண்ணா வந்திருக்காங்கல்ல, அவங்க கூட நீ வெளியே வந்துடலான்னு. நீ இப்போ எந்த இடத்துல இருக்கான்னு கரெக்டா அந்த அண்ணாட்ட சொல்லிருமா, சரியா குமார்? அம்மா, பயப்படாதம்மா.
மேடம், கான்ஸ்டபிள்.
சார் பயப்படாதுங்க. சார் பயப்படாதுங்க, ஒரு சின்ன மயக்கம் தான். இவங்க சின்ன பையன் சவுண்டு கேட்டு ரொம்ப ஷாக் ஆகிட்டாங்க. வேற டயர்டா வேற இருந்தாங்களா, அதனால மயங்கிட்டாங்க. நீங்க ஹாஸ்பிட்டல் போயிட்டு உடனே வந்துடலாம்.
ஆ.
டிரைவர் தம்பி பார்த்து போங்க, ஏதோ எமர்ஜென்சினா உடனே ஃபோன் பண்ணிருங்க.
மதி.